எடுத்துக்காட்டு 7.2. பிரவீன் தனது பிறந்த நாளுக்காக படம் 7.5இல் காட்டியுள்ளபடி மூன்று மேல் சட்டைகள், இரண்டு முழுக்கால் சட்டைகள் மற்றும் மூன்று ஜோடி காலணிகள் வாங்கினான். அவன் தன்னுடைய பிறந்தநாள் அன்று எத்தனை விதமான வழிகளில் தான் வாங்கிய புதிய உடைமைகளை அணிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன?
ஓகே சாமி. எத்தனை மேல் சட்டை? எத்தனை முழுக்கால் சட்டை? இரண்டு முழுக்கால் சட்டை. எத்தனை ஷூ? இப்ப பார்க்க போறோம் சாமி. மூன்று மேல் சட்டை, இரண்டு முழுக்கால் சட்டை, மூன்று காலணி. காலணிகள் தானே? மூன்று ஜோடி காலணிகள். மூன்று ஜோடி காலணிகள். ஒரு செருப்பு தனியாக போட முடியாது இல்லையா? அப்போ செப்பலை பொறுத்த வரைக்கும் பேர் ஆஃப் செப்பல்னா pair of shoes, pair of shoes, chappals, pair of chappals, pair of shoes அப்படிதான் சொல்லணும். ஜோடியா இருக்குது. இப்போ சாமி, இந்த சட்டைக்கு இங்கிலீஷ்ல என்ன வச்சுக்கிறேன்? ஷர்ட்னு வச்சுக்கிறேன். எஸ்ன்னு வச்சுக்கிறேன். மேலே போட்டுக்கிறேன் ஷர்ட். இது முழுக்கால் சட்டைன்னா, கால் சட்டைன்னா ட்ரௌசரு, முழுக்கால் சட்டைனா பேண்ட். அப்போ பேண்ட்டுக்கு முதல்ல எழுத்துனது இது காலணிகள் செப்பல்னு வச்சுக்கிறேன். அப்போ செப்பலுக்கு முதல் எழுத்து இப்போ ஒன்றுத்துக்கு மட்டும் நான் போட்டு காமிக்கிறேன், சரியா? Shirt 1,
Shirt 1, shirt 2, shirt 3.
Shirt 2, இப்போ பேண்ட் 1,
shirt 3. Pant 1, pant 2.
அடுத்து செப்பல் 1,
Chappal 1, chappal 2, chappal 3.
இப்போ என்ன பண்ணலாம்? சான்ஸ் வரா. ஒரு முதல் சட்டை எடுத்து, முதல் பேண்ட்டை எடுத்து, முதல் சட்டை, முதல் பேண்ட்டு, முதல் சட்டை, முதல் செப்பல். ஓகேவா? இல்ல, முதல் சட்டை ஷர்ட்டு, முதல் பேண்ட்டு, ரெண்டாவது செப்பல், ரெண்டாவது செப்பல், முதல் சட்டை, முதல் பேண்ட்டு, மூணாவது செப்பல். அப்போ ஒண்ணுக்கு எத்தனை சான்சஸ் இருக்கு பாருங்க. ஒண்ணுத்துக்கு ஒண்ணு போய் எத்தனை சான்ஸ்? அப்ப திருப்பி பாருங்க, ரெண்டுக்கு போட்டுக்கலாமா? இதுல ரெண்டு போட்டா இதுக்கு ஒரு மூணு வருமா? சொல்ல மாட்டேங்கிறீங்களா? இதுக்கு மட்டுமே எத்தனை சான்ஸ்? இது ஒரு மூணு, இந்த பக்கம் போனா ஒரு மூணு. அதுவும் பாருங்க. ஓகே தானே சாமி? இப்போ ஒண்ணுக்கு எத்தனை சான்ஸ் இருக்கு? ஆறு. ஒண்ணுக்கு எத்தனை சான்ஸ் இருக்கு? இப்போ ரெண்டாவதுக்கு எத்தனை சான்ஸ் இருக்கும்? மூணாவதுக்கு எத்தனை சான்ஸ் இருக்கும்? ஓரார், ரெண்டார், மூவார். மொத்தம் எத்தனை சான்ஸ் இருக்கு? 18 வாய்ப்புகள் உள்ளன. 18 வாய்ப்புகள் உள்ளன. இது எப்படி மிஸ் ஈஸியா அப்படி சொல்லலாம், இது மாதிரி போட்டு போட்டு போடணுமா அப்படின்னு சொன்னா இல்ல. அங்க என்ன கொடுத்துருக்காங்க நம்பர் பாருங்க. 3, 2, 3. எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்கப்பா. 2 3 6, 6 3 18, 6 3 18. புரிஞ்சுச்சா?
Yes, miss.
Done.